இல்லை, சீட் சீட் பொழுத்தின் எல்லாம் இருந்தது.
போத்து முடி வச்சிருக்கீங்க போல என்ன?
சீட் பொழுத்தின பூனை பிச்சு போட்டு. இது கொம்பனி பெண் கொம்பனியோட தோணிக்கு நாற்பத்தி லட்சம் ஓடி இருக்கு. நாற்பத்தி ஏழு. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
பாருங்க இந்த பைக் என்ன சவுண்ட் என்னமா இருக்குன்னு சொல்லி. ரெண்டு பிராண்ட் நியூ பைக் இருக்குது.
இது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
சவுண்ட் எல்லாம் பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி.
இது கண்டிஷன் ரன்னிங்லாம் ஓகே, ஆனால் செகண்ட் பெயிண்ட் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கு.
எத்தனை ஓனர்?
இது ஃபர்ஸ்ட் ஓனர். தேடினாலும் கிடைக்காது.
அதான்
ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் ஓனர். கடையால் நாங்கள் எடுத்தது, எங்கள் ஃப்ரெண்டால் தான் கடையால் எடுத்தது.
என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்றீங்க?
கன வித்தியாசம் இருக்குது, பொட்டி வித்தியாசம், டேஷ்போர்டு, பின் டிக்கி, கொஞ்சம் ஆட்டோ கொஞ்சம் பெருசு மாதிரி எல்லாம் புதுச்சு.
ஆஹா.
அவன் டயர்ல இருந்து இதுலேருந்து சொக்கத்துல இருந்து முழுச்சாவனும் புதுசு. இது first owner cycle, original paint. இது first owner, original paint touch பண்ணும். வரைக்கே வரும் கொம்பனியால் வரைக்கே.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக திருநெல்வேலி பகுதியில் இருக்கேன். திருநெல்வேலி சந்தியை சிக்னல் சந்தியில இருந்து நீங்கள் மெடிக்கல் காலேஜ் பக்கம் வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மிதுன் இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர வாகனம், அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டோ பைக் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணி கொண்டு இருக்காங்க. நல்லா பெட்ரோல் பாய்க்கக்கூடிய பைக்குகள் இருக்குது. ஆர் ஒன் ஃபைவ் பைக் இருக்குது. வெகோ பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடி தெரிவிங்க. வெகோ பைக் இருக்குது. ஆட்டோ டூ ஸ்டோக் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்டோக் ஆட்டோ எல்லாமே இருக்குது. நான் தொடர்ந்து உங்களுக்கு என்னென்ன ஆட்டோக்கள் நிற்குது, என்னென்ன கண்டிஷனில் நிற்குது, என்னென்ன பைக் நிற்குது, என்னென்ன கண்டிஷனில் நிற்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வாய்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். கியூஹெச் அறுபத்தி ரெண்டு சைபர் ஆறு எத்தனாம் ஆண்டு மாடல் என்ன இது?
ரெண்டாயிரத்தி ஆறு. இது கண்டிஷன் ரன்னிங்லாம் ஓகே, ஆனால் செகண்ட் பெயிண்ட் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கு.
எத்தனை ஓனர்?
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
உள் வளங்கள்லாம் என்ன மாதிரி என்ன?
வளங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை, பெயிண்ட் மட்டும் தான் அடிச்சிருக்கு, அதெல்லாம் பிரச்சனை.
ஓகே. இது டூ ஸ்டோக் என்ன?
ஓ, டூ ஸ்டோக்.
இது என்ன?
இது ஃபோர் ஸ்டோக்.
ஒய் எம் இருபத்தி ஆறு சைபர் ஒன்பது பாருங்க என்ன மாதிரி நிற்குன்னு சொல்லி. இது எத்தனாவது ஓனர் என்ன?
இது செகண்ட் ஓனர்.
என்ன வளத்துல நிற்குது?
இது ஆட்டோ ஓகே, ரன்னிங் கண்டிஷன் ஓகே.
உள் வளங்கள் எல்லாம்
இதெல்லாம் ஃபுல்லாக செஞ்சிருக்கு. இது பதினோரு லட்சம்.
அது
அது எட்டு முப்பது.
ஓகே. கியூஹெச் அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இது டூ ஸ்டோக் என்னண்ணா?
ஓ, டூ ஸ்டோக்.
எத்தனை ஓனர்?
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
என்ன கண்டிஷனில் நிற்குது அண்ணா?
இது கம்பெனியால் வந்த மாதிரியே நிற்கிது, ஒரிஜினல் வளர்த்த ஒரிஜினல் பெயிண்ட்.
என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்கிறீங்க?
இது பதினோரு லட்சம்.
என்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி. வை வை நாற்பது முப்பத்தி அஞ்சு
இது போஸ்ட் ஸ்டாக் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தது.
என்ன கண்டிஷனில் நிற்குது அண்ணா?
இது கொம்பனி பெண் கொம்பனி வளர்த்த நிற்கிது, ஃபர்ஸ்ட் ஓனர்.
என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்கிறீங்க?
இது பன்னெண்டு முப்பது.
டயர் வளங்கள்லாம் நல்லா தான் இருக்கு. என்ன பாருங்க என்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி.
ம்
டபுள் ஏ எக்ஸ் தொண்ணூற்றி ஒன்பது பதினாலு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபஸ்ட் ஓனர், கம்பெனியால் வந்த மாதிரியே நிற்கிது. பதிமூணு ஐம்பது கொடுக்கணும்.
ஓகே, உள் வளங்கள்லாம் நல்லா தான் இருக்குன்னு அண்ணா.
ஓ
செய்திருக்கிறீங்களா அவளுக்கெல்லாம்?
இல்லை எதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே கம்பெனியால் வந்த மாதிரி இருக்குது.
பார்க்கவே நல்லா இருக்குது. பொடி வளங்கள்லாம் பாருங்க. பெயிண்டெல்லாம் என்ன மாதிரி என்ன ஒரிஜினல் பெயிண்டா?
பெயிண்ட் ஓடிச்ச பெயிண்ட்.
இதில் பாருங்க, ஒரு புது ஆட்டோ ஒன்று நிற்குது. இது என்ன மாதிரி என்ன?
இது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓகே.
ஏபிடி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வந்தது, ஃபஸ்ட் ஓனர்.
ஆஹா, இந்த ஆட்டோக்கு மட்டும் இப்போ புதுசாக வர ஆட்டோக்கு என்ன மாதிரியா டிஃப்ரெண்ட் இருக்குது?
அதுக்கு எப்போ வர மாடல் அந்த பொலசு பொலசு இந்த ஆட்டோ அந்த பழைய அந்த மாடல்லாம் வருது. அதுக்கு கன வித்தியாசம் இருக்குது. பொட்டி வித்தியாசம், டேஷ்போர்டு, பின்டிக்கி கொஞ்சம் ஆட்டோ கொஞ்சம் பெருசு மாதிரி.
ஆஹா, அந்த ஆட்டோ என்ன ப்ரைஸ் போகுது?
அது பத்தொம்பது தொண்ணூத்தஞ்சில் போட்டிருக்காங்க. இன்னும் என்ன கட்டம் பண்ணிட்டு இன்னும் விடையில தானே வாரம்னு சொல்லி அட்வான்ஸ் எடுக்கிறாங்க ஒழிய. நான் டேபிட்டில் அடித்து கேட்டால சொன்னது மூன்றாம் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி தான் வெறும் இலங்கைக்கு வெறுமண்ட மாதிரி. அது உண்மை போய் என்னன்னு தெரியல.
ஓகே,
வந்தால் தான் அதை பற்றி அது என்ன இது தெரியும்.
இது என்ன ப்ரைஸ் சொல்றீங்களா? ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு என்ன?
ஓ இது இருபத்தோரு லட்சம்.
இது என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்றீங்களா அண்ணா? பாருங்க guys, ஒரு புது ஆட்டோ வந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின மாதிரி நிற்கிது. இது பார்த்தீங்கன்னா இருபத்தொரு லட்சம் சொல்றாரு அண்ணா. ஏபிடி முப்பத்தி மூணு சைபர் ரெண்டு நம்பர். பாருங்க, க்ளீனாக இருக்குது ஆட்டோ. புதுசாக யாராச்சும் ஆட்டோ வேண்டும்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஆட்டோ வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பொடி வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. சின்ன கீறல் ஒன்றுமே இல்லை.
ம்
ஏபிடி எழுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று.
ஓ போஸ்டர் டபுள் பிளாக். இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் அண்ணா.
எத்தனை ஆண்டு மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்தது.
ஃபர்ஸ்ட் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
இருபத்தி ஐயாயிரம் தான் ஓடி இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்தது. இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி.
அந்த அதில் ஓடி கிலோமீட்டர் தான் ஓடி.
ஓகே, மீட்டரை பார்ப்போம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஓ முப்பதாயிரம்
பாருங்க, பொடி வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது.
ஒரிஜினல் பெயின்.
சின்ன கீறல்கள் ஒன்றுமே இல்லை இந்த ஆட்டோவுக்கு. அதோட வந்து இங்கால இன்னும் ஒரு ஆட்டோ நிற்குது. இது என்ன மாதிரி என்ன?
இது ஏவிஇ ரெண்டாயிரத்தி இதுவும் பதினஞ்சு தான், ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஆ ஓகே,
இதுக்கு நான் பதினஞ்சு பதினாலு ஐம்பது சொல்கிறோம்.
பாருங்க ஆட்டோ என்ன மாதிரி நிற்குன்னு சொல்லி. பெயிண்ட்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் என்ன?
ஒரிஜினல் டச்சப் பண்ணு. இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஃபர்ஸ்ட் ஓனர் என்ன? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஓனரோட இந்த ஆட்டோ நிற்குது. பல்சர் நிற்குது டூ டுவெண்ட்டி. நல்ல ஹெட்டோட இருக்குது பாருங்க.
சவுண்டெல்லாம் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்றீங்க அண்ணா?
எல்லாம் எல்லாமே ரீகண்டிஷன் பண்ணி எல்லாம் புதுச்சு. அவன் டயர்ல இருந்து இதுலேருந்து சொக்கத்துல இருந்து முழுச்சாவனும் புதுசு. ரிப்பைட்
என்ன ப்ரைஸ் மாதிரி என்ன சொல்றீங்க?
ஆறு ஐம்பது கூக்கணும்.
எத்தனாம் ஆண்டு வந்த மாடல் அண்ணா இது?
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று. இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
பிளாக்ல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெகோ ஒன்று நிற்குது. பிஐபி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஏழு. எத்தனாம் ஆண்டு மாடல் அண்ணா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
என்ன கண்டிஷனில் நிற்குது?
இது ஃபர்ஸ்ட் ஓனர். நாற்பத்தி லட்சம் ஓடி இருக்குது. டயர் எல்லாம் புதுசு.
என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்கிறீங்க?
இது ஆறு ஐம்பது. அது கொண்டாடியோ.
ஓகே.
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதாம் வந்தது.
எத்தனாவது ஓனர்?
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்கிறீங்க?
இது ஏழு லட்சம்.
தொடர்ந்து ப்ளஸ் ஒரு பைக் ஒன்று நிற்குது. டபிள்யூ கே எழுபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு. எத்தனாம் ஆண்டு மாடல்?
இது ரெண்டாயிரத்தி பத்து.
என்ன கண்டிஷனில் இருக்குது?
கண்டிஷன்லாம் ஓகே. ரீகண்டிஷன் பண்ணி நாங்கள் இது
ஆ, என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ரெண்டு எண்பது.
எத்தனை ஓனர் வரும்?
இது ரெண்டாவது ஓனர்.
ஓகே. இதில் ஒரு டியோன் இருக்குது. பிஇயூ தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தி ஒன்பது. ப்ளூவும் ஒயிட்டும் கலந்துருக்குது பாருங்க. என்ன ப்ரைஸ் அண்ணா இது?
இது அஞ்சு எழுபது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மேனுஃபேக்சர்.
எத்தனை ஓனர்? எத்தனை ஓனர் அண்ணா?
ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள் வந்த மாதிரி ஒரு பெயிண்ட் எல்லாம் மாதிரி இப்போ வந்த மாதிரியே நிற்கிது அப்படி.
பாருங்க பொடியெல்லாம் என்னமா இருக்குன்னு சொல்லி.
ம் நாற்பது லட்சம் ஓடி இருக்கு. நாற்பத்தி ஐயாயிரம். ஸ்டிக்கர் எல்லாம் அப்படியே வரைக்கே வரும், கம்பெனியால் வரைக்கே.
ஸ்டிக்கர்லாம் பாருங்க அப்படியே இருக்குது.
ம் First owner cycle.
இந்த Hero Hero H F Deluxe இருக்குது.
Hero deluxe deluxe.
இது பெட்ரோல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாவிக்கக்கூடிய சைக்கிள். எத்தனாம் ஆண்டு மாடல் அண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
எத்தனை கிலோமீட்டர் ஓடணும் பண்ணிக்குது?
இருபத்தேழாயிரம் ஓடி இருக்கு.
சொஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரோலும் உங்களுக்கு பாவிக்கும். என்ன ப்ரைஸ் மாதிரி என்ன இந்த சைக்கிள் சொல்கிறீங்க?
இது நாலு எண்பது.
இது
இது அஞ்சு எழுபது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கால இன்னும் ஒரு பைக் ஒன்று நிற்கிது, ப்ளஸ் சார். இது என்ன ஹட்டம் அண்ணா?
இது பிஹெச் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
என்ன ப்ரைஸ் மாதிரி வரும்?
இது நாலு ஐம்பது.
எத்தனை ஓனர்?
இது ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஓகே. தொடர்ந்து இன்னும் ஒரு ப்ளஸ் சார்.
இது ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்தது ப்ளஸ் சார்.
ஆ,
இது மூணு லட்சம் சொல்கிறோம். இது ரெண்டாவது ஓனர்.
இது நல்ல ஒரு ப்ளூ கலர் வெக்கோ நிற்குது.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்தது.
என்ன மாதிரி கண்டிஷனில் நிற்குது?
இது first owner cycle, original paint.
சவுண்ட் எல்லாம் பாருங்க என்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி. எவ்வளவு சொல்றீங்க?
இது ஆறு லட்சம் சொல்லும்.
இங்கால ஒரு விகோ உண்டு. இந்த விகோ என்ன மாதிரி என்ன கண்டிஷன்?
இது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு.
ஆ என்ன மாதிரி கண்டிஷன்ல நிற்குது?
இது ஃபுல்லாக ரீகண்டிஷன் பண்ணியிருக்கு.
என்ன மாதிரி ப்ரைஸ் சொல்றீங்க?
அஞ்சு ஐம்பது.
பாருங்க இந்த பைக் என்ன சவுண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எத்தனாவது ஓனர்?
இது செகண்ட் ஓனர்.
பொடி வளங்கள் எல்லாம் பாருங்க, பொடி வளம் எல்லாம் நல்லாவே இருக்குது.
இதெல்லாம் கம்பெனியால் வந்த மாதிரி கம்பெனி சவுண்டோடய நிற்கிஞ்சி.
ஆஹா எவ்வளவு சொல்றீங்களா அண்ணா?
இது அஞ்சு ஐம்பது.
ஓகே. இங்கால ரெண்டு பிராண்ட் நியூ பைக் இருக்குது.
ஜாடியா
அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிராண்ட் நியூ சொல்லலாம். சரி, நாங்கள் ரெண்டையும் பார்த்துட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஃபிஃப்டீனை பார்ப்போம். ஆர் ஒன் ஃபைவ். இது என்ன மாதிரி பைக் அண்ணா?
இது ஜாடியாண்ட எலக்ட்ரிக் பைக்,
புதுசு.
புதுசு. ஜீரோ கிலோமீட்டர் ஓடிக்கு
ஒரு சார்ஜுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகும் அண்ணா?
நூறு கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே. என்ன ப்ரைஸ் சொல்றீங்க இந்த பைக்?
இது நாலு இருபது.
தொடர்ந்து ப்ளூ ஒன்று இருக்குது. இதுவும் ஜாடியாண்ட தானே?
இது ஜாடியாண்டா.
என்ன ப்ரைஸ் சொல்றீங்க?
இது மூணு எண்பது.
ஒரு சார்ஜுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
நூறு கிலோமீட்டர் ஓடும்.
ஓகே. தொடர்ந்து ஆர் ஒன் ஃபைவ் பார்க்கலாம். இது என்ன கண்டிஷன்ல நிற்குது அண்ணா?
ஏன்னா க கடையால் நாங்கள் எடுத்தது, எங்கள் ஃப்ரெண்டால் தான் கடையால் எடுத்தது.
ஆ
ஆறாயிரம் ஓடி இருக்கு.
முடியெல்லாம் சும்மா பளிங்கு மாதிரி மின்னுது என்ன?
ஓ சரி, இந்த பார்கோட் ஸ்டிக்கர் எல்லாம் எல்லாரும் அதில் எல்லாமே இருக்கு.
ஸ்டிக்கர் கூட உரிக்கல பாருங்க.
இல்லை சீட் சீட் பொழுத்தின் எல்லாம் இருந்தது.
போத்து முடி வச்சிருக்கீங்க போல என்ன?
சீட் பொழுத்தின பூனை பிச்சு போட்டு
ஆ ஆ இது எவ்வளவு என்ன சொல்றீங்க?
இதோட பதினஞ்சு லட்சம் சொல்கிறார்.
எத்தனாம் ஆண்டு வந்தா அண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வந்தது.
ஆஹா பாருங்க, கிட்டத்தட்ட புது பைக்குன்னே சொல்லலாம். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்காங்க?
ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினெண்டு மீட்டர்.
ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்காங்களா? பாருங்க, கொஞ்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இப்படி பைக் கிடைக்காது என்ன?
சைக்கிள் கிடைக்காது, தேடினாலும் கிடைக்காது.
அது இதே கண்டிஷன் இல்லை, அதான் புதுசுமாய் நிற்குது. இதில் பாருங்க, இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கீறல் ஒன்றுமே இல்லை.
இது ரெண்டாயிரத்தி இருபது வந்தது. வி எயிட்டீன் இருபது இருபது கடைசியாக வந்து நான் கடைசி எடுக்க இதோட சைக்கிளாக நின்றது இங்கே.
ஆ ரெண்டாயிரத்தி இருபது. ஆ ஓகே ஓகே. பாருங்க எல்லாம். ஆஹா
இது இப்போ நான் இருபதுல எடுக்கக்குள்ள யார்கிட்ட இதோட சைக்கிள்லாம் கடையில் நின்று இருந்தது.
ஓகே.
இதுதான் கடைசி சைக்கிள்.
பாருங்க, சின்ன கீறல் ஒன்றுமே இல்லை. ரிம் எல்லாம் பாருங்க, எல்லாமே புதுசு மாதிரி தான் இருக்கு. எவ்வளவு வேணா சொல்றீங்க கடைசி?
பதினஞ்சு லட்சம் போகணும்.
பதினஞ்சு லட்சம் என்ன? ஓகே.